ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் வந்து நல்லா ஆடினா இன்னொருத்தர் வந்து சொதப்பிடுறாரு. இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தான் அணிக்கும் இடையான ரெண்டாவது T20 கேமில் பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma வந்து கோல்டன் duck out ஆகி பெரிய ஒரு அதிர்ச்சியை எல்லாருக்கும் வந்து கொடுத்தாரு. அந்த கேமில் வந்து டீசெண்டாக 29 ரன்களை virat kohli வந்து சேர்த்துட்டு அவுட் ஆகிருப்பார். இப்போ வந்து மூணாவது T20 game, இதுவும் வந்து இந்த கேம் நடக்கிறது வந்து சின்னசாமி ஸ்டேடியம் பெங்களூரு. பெங்களூர் அப்படின்னாலே கோலியினுடைய ரசிகர்கள் தான் கிரவுண்டு முழுக்க வந்து இருப்பாங்க. அதுவும் வந்து சின்ன கிரவுண்டு, சிக்ஸர் மலை பொழிய போகிறாங்க, கண்டிப்பாக வந்து 200+ வந்து போயிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த சமயத்தில் தான் இந்திய அணியில் அடுத்தடுத்த விக்கெட்டு ஜெய்ஸ்வால் 4 ரன்லையும், சிவம் தூபே 1 ரன்லையும், Sanju Samson golden duck out, Virat Kohli golden duck out, ரெண்டு வீரர்கள் பார்த்தீங்கன்னா கோல்டன் duck out ஆயிருப்பாங்க. அந்த மாதிரி virat kohli golden duck out ஆகி கடுப்பாக வந்து போகும்பொழுது rohit sharma TENSION ஆகாதீங்க, பார்த்துக்கலாம், ரிலாக்ஸ்டாக இருங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவருக்கும் தெரியும் சுற்றி கோலி ஃபேன்ஸ் இருக்கிறப்ப கோல்டன் duck out ஆனால் ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு வந்து கோபமாவாங்க அப்படிங்கிற மாதிரியும் அப்செட் ஆவாங்க அப்படின்னு ரோஹித்துக்கு வந்து தெரியும். அதனால் கோலி அவுட் ஆகிட்டு போகும்போது TENSION ஆகாதீங்க அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து கிரவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா virat kohli யை வந்து சமாதானப்படுத்தியிருப்பார். நன்றி.